சரி, இப்போ அகவற்பாவோட பொது இலக்கணமும் அதன் வகைகளையும் பார்ப்போம். எப்பவுமே பாக்கள் பாக்கள் நான்கு வகைப்படும். அவை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதுல அக ஆசிரியப்பாவை தான் நம்ம அகவற்பா அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அகவற்பா ஆசிரியப்பாவிற்கு ஓசை அகவலோசை, அகவலோசை கொண்ட பாக்கள் அப்படின்றதுனால இதற்கு அகவற்பா அப்படின்னு பெயர். இதுல இன்னென்ன சீர்கள், இன்ன தலை, இன்ன அடி, இன்ன தொடை இதெல்லாம் வரலாம் அப்படின்னு இலக்கணம் இருக்கு. அது போக இன்ன ஓசை, இன்ன ஈறு இது கொண்டு வரணும் அப்படின்னு இலக்கணம் இருக்கு. இதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆசிரியப்பாக்கள்ல என்ன சீர்கள் வரலாம் அப்படின்னு கேட்டா, ஈரசை சீர்கள் மிகுந்தும் பிற சீர்கள் அங்கங்க கலந்தும் வரலாம். அதாவது ஆசிரிய உரிச்சீர்கள் மிகுந்தும் பிற சீர்கள் கலந்தும் வரலாம். ஆசிரிய உரிச்சீர்கள்னு சொல்றது ஈரசை சீர்கள். தேமா, புளிமா, கூவிளம், கருவிளம் இந்த நான்கு வகை சீர்களும் நிறைய வரலாம். அதாவது ஈரசை சீர்கள் நிறைய வரலாம். பிற சீர்கள் மூவசை சீர்கள் ஆங்காங்கே ஒன்று இரண்டு கலந்து வரலாம். ஆனா மூவசை சீர்கள்ல விளங்கணி சீர்கள் மட்டும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கு. இது வந்து தொல்காப்பியத்தில் இருக்கிற விதி கிடையாது. பிற்காலத்துல வர வந்த யாப்பருங்கல காரிகை, காகை பாண்டியம் இந்த மாதிரியான இலக்கண நூல்கள்ல இந்த விளங்கணி சீர்கள் வரக்கூடாது அப்படின்ற விதியும் சேர்த்துட்டாங்க. அதை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பின்பற்றி வரோம். அதனால அகவற்பாக்கள் எழுதும் பொழுது விளங்கணி சீர்கள் மட்டும் வராம பார்த்துக்கணும். ஆசிரிய உரிச்சீர்கள் மற்ற ஈரசைச்சீர்கள் மிகுந்தும் மூவசைச்சீர்கள் அங்கங்கே கலந்தும் வரலாம். அடுத்தது இன்ன தழை வரலாம் அப்படின்னு கேட்டேன். என்ன தழை வரலாம் அப்படின்னு கேட்டா, நேரொன்றாசிரிய தழை, நிறையொன்றாசிரிய தழை, ஈர்ச்சீர் வெண்டலை இது மிகுந்து வரும். அதாவது ஈரசைச்சீர்கள் நிறைய விரை நிறைய வரும் பொழுது ஈரசைச்சீர்கள் எந்தெந்த மாதிரி சேர்க்கையில் அமைச்சு அந்த நான்கு வகையா சேரலாம் ஈரசைச்சீர்கள். அந்த நான்கு வகை சேர்க்கைக்கும் என்னென்ன தழை அப்படின்னு பார்த்தோம்னா, நேரொன்றாசிரியர் தழை, நிறையொன்றாசிரியர் தழை, இயற்சீர் வெண்டலை இந்த மூன்று தழைகளும் வரும். அடுத்தது பிற தழைகள் வரலாமா அப்படின்னு கேட்டா வரலாம். ஏன்னா பிற பிற சீர்களும் கலந்து வரும். அதனால பிற தழைகள் வந்தாலும் தவறில்லை அகவற்பாக்களில். அடுத்தது அடி. அடின்றது குறைந்தது மூன்று அடிகள் பெற்று வர வேண்டும். இந்த குறைந்தது மூன்று அடிகள் அப்படின்னு சொல்ற கருத்து வந்து தொல்காப்பிய இலக்கணப்படி அளவியல் என்ற ஒரு செய்யுள் உறுப்பு அப்படின்னு அவர் தனியா சொல்றாரு. எவ்வளவு எண்ணிக்கையில அடிகள் வரலாம் இந்த பாவகையில அப்படின்னு சொல்லக்கூடியது அளவியல்ன்று ஒரு தனி உறுப்பா சொல்றாரு. ஆனா பிற்காலத்துல வந்த எல்லா இலக்கண நூல்கள்லையும் இந்த அளவியல் என்ற தனி உறுப்பை காட்டாம அடியோட இலக்கணத்தோட இந்த அளவியலையும் சேர்த்து சொல்றாங்க. அதனால நம்மளும் வந்து அடி இலக்கணத்தோட இந்த அளவியலையும் சேர்த்து பார்க்கிறோம். ஒரு அகவற்பா எழுதுனீங்கன்னா குறைந்தது மூன்று அடிகள் கொண்டு அமைக்க வேண்டும் அப்படின்றது இந்த கருத்து. அகவற்பால என்னென்ன மாதிரியான அடிகள் அடிகள் வரலாம் அப்படின்னு கேட்டா, நான்கு சீர்கள் கொண்ட அளவடிகள் அமை அஹ் வைத்து எழுதலாம். அதுல சிந்தடிகளும் குறளடிகளும் சேர்த்தும் வரலாம். அது என்னென்ன வகையில என்னென்ன மாதிரியான அடிகள் வரலாம் அப்படின்றத இப்ப பின்னாடி பார்ப்போம். அதே போல கூன் என்ற தனிச்சொல்லும் சேர்த்து வரலாம் இந்த அகவற்பாக்கள்ல. அடுத்தது தொடை. தொடையில வந்து பொழிப்பு மோனை வருவது சிறப்பு. அடியெதுகை வருவதும் சிறப்பு. அடியெதுகைங்கிறது இங்க பத்து அடிகள் கொண்டு பாக்கள் எழுதுனீங்கன்னா இரண்டு இரண்டு அடிகளுக்கு ஒரு எதுகை எடு அமைத்து எழுதலாம். அது வந்து அந்த மாதிரியான அமைப்பு நீங்க நிறைய பாடல்கள்ல பார்க்கலாம். அடுத்தது ஓசை. ஓசை வந்து அகவலோசை பெற்று அமைய வேண்டும் ஆசிரியப்பாக்கள். அதே போல ஈறு, அதாவது ஈற்றடி நீற்றுச்சீர், அதாவது கடைசி அடியில இருக்கக்கூடிய நிறைவு சீர், கடைசி சீர். ஏ என் ஓ இ ஐ ஐ இந்த எழுத்துக்கள்ல ஒன்றாக அமைவது சிறப்பு. இதுதான் வந்து அகவற்பாவோட பொது இலக்கணம். இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு, ஓசை அப்படின்னா என்ன, அகவலோசைனா என்ன அப்படின்றத கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக இதுல கொஞ்சம் விளக்கி சொல்றேன். அகவல் என்பது ஆசிரியமேன்றது தொல்காப்பிய செய்யுளியல் நூற்பா. அதாவது ஆசிரியப்பா அகவ அகவலோசை பெற்று அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அகவல் அப்படின்னா என்னன்னா, இப்போ குருவி இருக்கு, குருவி கத்துச்சுன்னா அதை அகவல்னு சொல்ல மாட்டோம். ஆனா மயில் ஓட சத்தத்தை அகவல் அப்படின்னு சொல்றோம். மயில் எழுப்பும் ஓசை அகவல்னு சொல்றோம். ஏன் அதுக்கு அகவல்னு பேர்னா, அது நீண்ட ஓசையாக எழுப்பும், அதனால அதுக்கு அகவலோசைன்னு பேர். ஆஹ் அதே போலதான் இந்த அகவலோசையை பெற்று வரக்கூடிய ஆசிரியப்பாக்கள் நீண்ட நீண்ட தொடர்களால் வைத்து அமைப்பது சிறப்பு. இப்போ சில நேரங்கள்ல நம்ம நீண்ட தொடர்கள் வைத்து அமைக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, அதுல ஏகாரத்தை சேர்த்து எழுதுவாங்க. இப்போ ஒரு குறுந்தொகை பாடல் இருக்கு, கால் பரிதப்பின அப்படின்னு ஒரு ஒரு தொடர், ஒரு வாக்கியம் அதுல அந்த பாடல்ல எழுது அஹ் சேர்த்து அமைக்கணும் அப்படின்னு புலவர் விரும்புறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, காலே பரிதப்பினவே, கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவே, இந்த தொடர்கள்லாம் சின்ன சின்ன தொடர்கள் தான். ஆனா அதுல ஏகாரத்தை கொஞ்சம் நிறைய சேர்த்து அதனோட அகவலோசையை கூட்டி அமைத்திருக்கிறார் புலவர். அதை வந்து மனசுல வச்சுக்கணும். ஆஹ் அகவலோசைன்றது நீண்ட ஓசை. அந்த நீண்ட ஓசை நீண்ட நீண்ட தொடர்கள் வச்சு அமைப்பது அகவற்பாக்கு அகவற்பாக்களுக்கு சிறப்பு. அப்படி நீண்ட நீண்ட தொடர்கள் வைத்து அகவற்பாவை எழுத முடியாத இடங்களில் ஏகாரத்தையோ ஓகாரத்தையோ சேர்த்து இந்த அகவலோசையை கூட்டி புலவர்கள் அமைப்பார்கள் அப்படின்றத மனசுல வச்சுக்கணும்.
அப்புறம் அகவல் ஓசையில மூன்று வகை அகவல் உண்டு. ஏந்திசை அகவல், தூங்கிசை அகவல், ஒழுகிசை அகவல் அப்படின்றது. ஏந்திசை அகவல்ன்றது நேர் நேரென்றாசிரிய தலை மட்டுமே வைத்து அமைக்கக்கூடிய பாடல் ஏந்திசை அகவல் அப்படின்னு சொல்றோம். தூங்கிசைன்றது நிறையொன்றாசிரிய தலை மட்டுமே வைத்து அமைக்கக்கூடிய ஆசிரியப்பாவை தூங்கிசை அகவல் அப்படின்னு சொல்றோம். ஒழுகிசை அகவல் அப்படின்றது நேரொன்றாசிரிய தலையும் நிறையொன்றாசிரிய தலையும் பிற தலைகளும் கலந்து வருவது ஒழுகிசை அகவல் அப்படின்னு சொல்றோம். இப்போ இங்க ஒரு எடுத்துக்காட்டு ஒரு பாட்டு இருக்கு. இது குறுந்தொகை பாடல். கன்று முன்னாது களத்தினும் படாது நல்லான் தீம்பால் நிலத்துக்காங்கு எனக்கும் ஆகாது என்னைக்கும் உதவாது பசலை உனீயர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமை கவினே அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடல்ல எத்தனை சொற்றொடர்கள், எத்தனை வாக்கியங்கள், முற்று பெற்ற வாக்கியங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாக்கியம்தான் இருக்கு. முழு பாடலுமே ஒரு நீண்ட வாக்கியமா அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு அருமையான அகவலோசை கொண்டு அமைந்த பாடல். இதை வந்து இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி நிறைய அகவற்பாக்கள் நீங்க படிச்சீங்கன்னா அதுல தெரியும். ஒரு பத்து பத்து அடிகள் கொண்ட பா பாடல் இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு நாலே நாலு சொற்றொடர்கள் தான் நீங்க எடுக்க முடியும். அல்லது நிறைய சொற்றொடர்கள் வை வைத்து புலவர் எழுதியிருந்தாலும் அதுல ஏகாரம் நிறைய சேர்த்து எழுதியிருப்பாங்க. அப்படி வர்றது அகவற்பா அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஆஹ் ஈறு. ஈறுன்றது ஈற்றுச்சி ஈற்று அடியோட ஈற்றுச்சீர். ஏகாரத்துல முடிவது பொதுவாகவே அகவற்பாக்கு மிக மிக சிறப்பு. பெரும்பான்மையான சங்க இலக்கிய பாடல்கள் வந்து ஏகாரத்திலேயே முடியும். நீங்க பார்த்தீங்கன்னா நிலைமண்டில ஆசிரியப்பான்னு ஒரு வகை இருக்கு. அவை எண் என்ற ஆஹ் ஓசை கொண்டு அமைவது சிறப்பு. இப்போ சிலப்பதிகாரம் மணிமேகலை எல்லாம் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு ஒரு காதையும் ஒரு ஒரு அகவற்பா, நிலைமண்டல ஆசிரியப்பா. அதனோட இறுதி சீர் பார்த்தீங்கன்னா என் அப்படின்ற ஓசையில முடியும். இவை அல்லாமல் ஓ, இ, ஐ, ஐ என்ற ஈர்களையும் கொண்டு ஆசிரியப்பாக்கள் அமையலாம். இப்போ ஆசிரியப்பால நான்கு வகைகள் உண்டு. நேரிசை ஆசிரியப்பா, இந்த நேரிசை அடுத்து இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டல ஆசிரியப்பா, அடிமறிமண்டல ஆசிரியப்பா, நான்கு வகைகள் உண்டு. இந்த நேரிசை ஆசிரியப்பான்றது ஆசிரியப்பாவோட இலக்கணம் எல்லாமே பெற்று வரும். ஆனால் இதுல அடிகள் மட்டும் என்ன மாதிரியான அடிகள் வருது அப்படின்றது தான் இங்க அதனோட இலக்கணத்தை தீர்மானிக்கிறது. இதுல எல்லா அடிகளும் நான்கு சீர்கள் கொண்ட அளவடியா வரும். ஆனா ஈற்றயல் அடி, கடைசி அடிக்கு முந்தின அடி மட்டும் மூன்று சீர்கள் கொண்ட சிந்தடியாக வரும். இதான் வந்து நேரிசை ஆசிரியப்பாவோட அமைப்பு.
பெரும்பான்மையான சங்க இலக்கிய பாடல்கள் நேரிசை ஆசிரியப்பாக்களாகவே அமைந்திருக்கின்றன. இந்த நேரிசை அப்படின்னு வரக்கூடிய வகை பாவகை, நேரிசை வெண்பாலையும் நேரிசை வெண்பான்னு ஒன்று உண்டு. இவைதான் இந்த பாவகைக்கு சிறப்பான வகைப்பா. இப்போ எப்படி பழம்னு சொன்னோன்னா அது இன்ன பழம்னு சொல்லாம பழம்னு சொன்னோன்னா அது வாழைப்பழத்தையே குறிக்குதோ, அது போல இன்ன ஆசிரியப்பான்னு சொல்லாம ஆசிரியப்பா அப்படின்னு வெறுமனே சொன்னோம்னா அது நேரிசை ஆசிரியப்பாவை தான் பெரும்பான்மையா குறிக்கும். இதுதான் இதுல சிறப்பான வகையான ஆசிரியப்பா. இந்த நேரிசை ஆசிரியப்பாக்கள் ஏகார ஈறு கொண்டு அமைவது இதற்கு சிறப்பு. வேற ஈறுகள் கொண்டு அமையலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அமையலாம், தவறில்லை. ஆனா இதுல இந்த அமைப்புல வந்து இறுதி அடிக்கு முந்தின அடி ஈற்றயல் அடி மட்டும் சிந்தடியாக அமைய வேண்டும். மற்ற அடிகள் எல்லாமே நான்கு சீர்கள் கொண்ட அளவடியாக அமைய வேண்டும். இது மட்டும்தான் இதற்குரிய ஆஹ் இன்றியமையாத இலக்கணம். இங்கே ஒரு எடுத்துக்காட்டு, பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரி முண்டின் உலகு புறப்பதுவே. இது வந்து புறநானூற்று பாடல். இதுல பாத்தீங்கன்னா ஈற்றயலடி மட்டும் மூன்று சீர்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு, மீதி எல்லாமே நான்கு சீர்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு. அடுத்தது இணைக்குறள் ஆசிரியப்பா. இணைக்குறள் ஆசிரியப்பான்றது முதல் அடியும் இறுதி அடியும் மட்டும் நான்கு சீர்கள் கொண்டு அமையும். இடையில் வரக்கூடிய அடிகள் எல்லாமே மூன்று சீர்கள் இருக்கலாம், நான்கு சீர்கள் இருக்கலாம், இரண்டு சீர், இரண்டு மூன்று நான்கு எத்தனை சீர்கள் வேண்டுமானாலும் ஒவ்வொரு அடியிலும் இருக்கலாம். இது வந்து இணைக்குறள் ஆசிரியப்பா. நிலைமண்டல ஆசிரியப்பான்றது எல்லா அடிகளுமே நான்கு சீர்கள் கொண்ட அளவடியாக அமையும். இது வந்து நிலைமண்டல ஆசிரியப்பா. ஆஹ் நீங்க சிலப்பதிகாரம் மணிமேகலை எல்லாம் எடுத்தீங்கன்னா அதுல பெரும்பான்மையான பெரும்பான்மையான காதைகள் வந்து எண் என்ற ஈற்றில முடியக்கூடிய நிலைமண்டல ஆசிரியப்பாக்களாகவே அமைந்துள்ளன. அடுத்தது அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்று ஒரு வகை உண்டு. இதுவும் நிலைமண்டல ஆசிரியப்பாவை போலவே எல்லாமே அளவடிகள் கொண்டு அமையும். ஆனால் இதற்கு இன்னொரு சிறப்பு உண்டு. இதில் இருக்கக்கூடிய அடிகளை முறை மாற்றி அமைத்தாலும் இந்த பாடலோட பொருள் மாறாது. இதுதான் வந்து அடிமணி மண்டில ஆசிரியப்பா அப்படின்ற ஒரு வகை. சரி, நன்றி.